சுற்றுலா பயணிகள் அதிகம் பயன்படுத்தும் பகுதியில் நோய் தொற்று ஏற்படும் வகையில் உள்ள கழிவுநீர் வடிகால். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாக அமைந்து வருகிறது. அதிக சுற்றுலா பயணிகள் வருடந்தோறும் குவிந்து வருகின்றனர். மேலும் கொடைக்கானல் மையப்பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியை சுற்றி பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகம் நிறைந்துள்ளது. இதனால் அப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் அதிகம் சென்று வருவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ள பகுதியில் வாகன நிறுத்தம், சைக்கிள் சவாரி, படகு சவாரி, அம்மா உணவகம், தனியார் உணவகம் என சுற்றுலா பயணிகள் அதிகம் சென்று வரக்கூடிய நிலை இருந்து வருகிறது. அப்பகுதியில் கழிவுநீர் வடிகால் திறந்த நிலையில் உள்ளது. மேலும் பல மாதங்களாக கழிவுநீர் திறந்த நிலையில் இருப்பதால் துர்நாற்றம் வீசி நோய் தொற்று ஏற்படும் வகையில் உள்ளது. கொடைக்கானல் நகராட்சி சுற்றுலா பயணிகளின் மற்றும் உள்ளூர் வாசிகளின் நலனை கருத்தில் கொண்டு விரைவில் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கும் கழிவுநீர் வாய்க்காலை சுத்தம் செய்து நோய் தொற்று வராமல் பாதுகாக்க வேண்டும் என்று மக்களிடையே கோரிக்கை எழுந்து வருகிறது.
என் பேர் தில்லைநாதன். நான் வந்து கொடைக்கானலில் ஒரு சுற்றுலா பயணியை சுற்றுலா வழிகாட்டியாக இருக்கிறேன். இப்போ என்னென்னா, கொடைக்கானல் பாதாள சாக்கடை திட்டம் வந்து அமலில் இருக்குது, வரவேற்க தகுந்தது தான். இப்போ பிஎஸ்என்எல் ஆஃபீஸுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் இதயமான ஒரு லேக்கில் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ள உள்ளூர் வெளியூர் பஸ் ஸ்டாப் ஒன்று அங்கே இருக்குது. எல்லாமே அங்கே தான் வந்து கூடுறாங்க. அங்கே இருக்க கடைகளில் டீ கடை, ஹோட்டலு எல்லாமே அங்கே இருக்குது. அதில் இருக்க சாக்கடை எல்லாமே ரோட்டில் வெளியில் வருது. ரொம்ப அனைவரும் முகஞ்சுளிச்சு போகிற அளவுக்கு இருக்குது. ரெண்டாவது, அங்கே வந்து செவன்டீன்னு ஒரு பொழுதுபோக்கு தளம் இருக்குது. அதில் வந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாமே வர்றாங்க. அவங்க அந்த அதில் வந்து ரொம்ப விஷக்கிருமி வர்ற அளவுக்கு ஒரு வருங்காலத்தில் ஒரு விஷக்கிருமி வரும், அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குது. அதை வந்து மாவட்ட நிர்வாகமும் நகராட்சி நிர்வாகமும் உடனே தலையிட்டு மக்களை பாதுகாக்க ஒரு நடவடிக்கை எடுக்க, பாதாள சாக்கடை திட்டம் அமைச்சு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.